ಹ್ಯಾಪಿ बर्थडे ದೇ ಚೌರೇಶ್ ಮಾಧವ ಗೋವಿಂದಾ ಗೋವಿಂದಾ ಯಸ್ ಯಸ್ ಕೊನೆಗೆ ಕಥೆಸ್ ಕಥೆಸ್ ನಮ್ಮಿಚೆ ಕೊನೆಗೆ ಉದಾರ ಮತನಿಸ್ತ ಚಿನ್ನ ಚಿನ್ನ ಮಾಡಿದರೆ ಅಲಾವ್ ಮಿಡಿಸೆ ನೋ ಮಿಡಿಸೆ ಸರ್ಪಂತಾ ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳೋದು ಸರ್ ರಾವ್ ಸರ್ ದೇನಾಲಿ ಮೇಗಂ ಬೋಲೋ ಹವಾ ಮೇರು ಮೈ லாலி லாலோ எம்ம லாலி மாயம்மா லாலிமந்தி பாலச்சோட மணி மந்திரமுளீ மகிமலு நீவே மணி மந்திரமுலி மகிமே மறுவா மாத பொம்ம நிம்பதிவே மறுவா மாத்த பொம்மன் பதிவே லாலி லாலோ எம்ம லாலி மாயம்ம லாலி லாலு எம்ம லாலி மாயம்மா லாலி பாலச்சோட பாச்சோடம்மா